வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். நினைச்ச வாழ்க்கை எல்லோருக்கும் அமைஞ்சிட்டா கடவுளே தேவையில்லை. கிடைச்ச வாழ்க்கையை பிடிச்ச வாழ்க்கையாக நம்மளால் மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 27ஆம் நாள் பௌர்ணமி திதி என்று கிரிவலம் சென்று வழிபடுங்கள். வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் விலகும், நன்மைகள் நிலைக்கும். அனுச நட்சத்திரம் என்று அமிர்த யோகம். மேசராசினியர்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம், மிக கவனமாக இருப்பது நல்லது. 100% 60% பேர்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சந்திக்காத கஷ்டங்கள் இல்லை திருமண வாழ்க்கையில. மிச்சம் 40% அது கணவன் மனைவி ஒத்துமையாக செல்வ செழிப்போடு இருப்பவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கடவுள் ஆசீர்வாதம் மேசராசினியர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சுக்கிர பகவான் தனாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து உள்ளார். தனஸ்தானத்தில் சூரிய பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றில் குரு புதன். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து தன்னுடைய பார்வைகளான 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானத்தையும் இந்த மேசராசினியர்கள் பெண்களாக இருந்தால் கணவர் ஸ்தானம் 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்தில் குரு பார்வை, கணவராக இருந்தால் மனைவி ஸ்தானத்தில் குரு பார்வை. உங்களுக்குள் இருக்கக்கூடிய கெட்டது விலகக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை. நிறைய நன்மைகள் தாய் தந்தையர் மூலமாக, உங்கள் மூதாதையர்கள் மூலமாக சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அல்லது பிரிவினை பிரிந்திருந்தால் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து லாபஸ்தானத்தின் மீது ராகு, லாபஸ்தானத்தில் மீது மன்னிக்கவும், 11ஆம் இடத்தின் லாபஸ்தானத்தின் மீது ராகு அமர்ந்துள்ளார். ராகு மீது குரு பார்வை.
காதல் செய்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தேவையில்லாத கள்ளக்காதல்களோடு இப்பொழுது எல்லோருக்கும் அல்ல, அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு அது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்கள். ராகு நிறைய செல்வத்தை கொடுப்பார், நிறைய நன்மைகளை கொடுப்பார். வாரா கடன்கள் எல்லாம் வசூலாகும். ஆசைக்கு அதிபதி ராகு பகவான். உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம் இது. நிறைய நன்மைகள் ஏற்படும், நிறைய நன்மைகள் ஏற்படும். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கு இது நல்ல நேரம். உங்களுக்கு எந்தவித தடையும் இருக்காது. வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். அல்லது வெளிநாடு சென்று வேலை செய்பவர்களுக்கும் வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த நேரம் நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள் கைகூடும். அடுத்து விரயஸ்தானத்தில் சனி பகவான். சனீஸ்வர பகவான் கும்பத்தில் அமர்ந்து கொண்டு மேச ராசியை பார்த்து கொண்டிருந்தார். கடந்த காலங்கள் எல்லாமே வயதில் மூத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், பண நெருக்கடிகள், கடன்கள், குடும்பத்தில் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், சிலருக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள், காதலில் பிரச்சனை, வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை, கடன் தொல்லைகள், இப்படியெல்லாம் கடந்த காலங்கள் இருந்தது. சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பித்தாலும், ஆனால் அதாவது கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளை விட இந்த நேரம் உங்களுக்கு நன்மையே செய்வார். ஏன்னா சனி பார்வை தான் ரொம்ப முக்கியம். சனி பார்வை ரொம்ப கெடுதலை கொடுக்கும். அதுவும் செவ்வாய், உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. சனியும் செவ்வாயும் பகை கிரகங்கள். ஆனால் அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் அவரே ஆவார். அந்த லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். தேவை அதாவது மருத்துவ செலவுகள் சிலருக்கு ஏற்படாமல் இருக்க, விபத்துகள் ஏற்படாமல் இருக்க, போலீஸ் ஸ்டேஷன் ஏழரை சனின்னா போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், வழக்குகள், அசிங்கம், அவமானம், கடன் தொல்லைகள், குடும்ப உறவில் பிரச்சனைகள், இரத்த சம்பந்தங்கள் உறவுகளால் பிரச்சனைகள், இது போன்ற நிலைகள் எல்லாம் ஏற்படாமல் இருக்க, ஏழரை சனின்னா அதெல்லாம் ஏற்படும், ஏற்படாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ நின்னருள் தாத்தா ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சனீஸ்வர பகவானே சரணம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு பகவானுக்கு உங்கள் ராசிக்கு பூர்வ மன்னிக்கும் பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான், அவரே விரயஸ்தானாதிபதி. இந்த நேரம் எல்லா நேரங்களிலும் எல்லா ராசிக்காரர்களும் குருவை வழிபடுவது நல்லது. ரத்தினங்கள் தான் அணியக்கூடாது.
அதாவது புஷ்பராக ரத்தினத்தை அணியக்கூடாது மேசராசினியர்கள். ஆனால் குரு பகவானை வழிபடலாம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடலாம். குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடலாம். மேசராசி அஸ்வினி பரணி கிருத்திகை கேது தசை, அதுக்கப்புறம் சுக்கிர தசை, அதன் பிறகு சூரிய தசை, அதன் பிறகு சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை, புதன் தசை. கடைசி வயசானவங்க பார்த்தீங்கன்னா கேது தசை. இதில் தான் இந்த தசைகள் தான் மேசராசினியர்கள் அனைத்து வயதில் உள்ளவர்களும் பயணிக்க நேரிடும். உங்களுக்கு வந்து ராகு தசையாக இருந்தால் மிக கவனமாக இருப்பது நல்லது. ராகு தசை நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். இது எல்லோருக்கும் அல்ல. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு எங்கிருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ராகு கெடுதல் செய்யாமல் இருக்க ராகு பகவானுக்கு தீபம். நிறைய பேர்கள் என்னுடைய நண்பர்கள் இருந்தாங்க, என்னுடைய வயதுடைய நண்பர்கள்லாம். அதில் ஒரு 2-3 பேர் மேசராசி தவறிட்டாங்க. இன்னும் 2 பேர் கணவன் மனைவி விட்டு பிரிஞ்சிருக்காங்க. 40 வருட கால நண்பர்கள். அதாவது ராகு தசை நான் அங்கே நல்லா நிறைய அதை ஆராய்ஞ்சிருக்கேன். ஒரு சிலர்களுக்கு மட்டுமே தான் ராகு திசை நன்மைகளை செய்யும். ராகு கெடுதல் செய்யாமல் இருக்க திருக்காளஹஸ்தி சென்று வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் ஏற்படும். திருக்காளஹஸ்தி சென்று நீங்கள் வழிபட்டால் நிறைய நன்மைகள் ஏற்படும். அல்லது திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் அது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது. அடுத்து ஜாதக பொருத்தம் பார்த்து தான் அங்கே திருமணம் பண்ணோம். எங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. மேசராசியில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ஒரு சிலர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரயம், பண விரயம், பண கடன் நஷ்டம். அன்பாக தான் இருக்காங்க, ஆனால் பணத்தால் பிரச்சனை. அதனால் அவங்க அப்படி ஒரு நிலையில் இது பார்த்தீங்கன்னா 7 பொருத்தங்கள் இருந்தால் மட்டும் போதாது. நாகதோஷம் மணப்பெண்ணுக்கு உள்ளதா, மணமகனுக்கு உள்ளதா? செவ்வாய் தோஷம் மணமகனுக்கு மணப்பெண்ணுக்கு உள்ளதா? அல்லது ஏழில் சூரியன் இருந்தால், ஏழில் குரு இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய பேர்களுக்கு நான் ஜோதிட அடிப்படையில் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும் அவங்களுக்கு. மேசராசியில் பார்க்கலாம் ஒத்துமையாக இருக்கக்கூடியவர்கள் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அது ஜாதக பொருத்தம் கிரக அமைப்புகள் சரியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து பாதிப்படாது. என்னை பொறுத்தவரை 100க்கு 60% பேர்கள் சண்டை போட்டு சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிட்டு, இல்லை வறுமையில் வாடிக்கிட்டு, ஒத்துமையாக அந்த வறுமையில் வாடிட்டு, இல்லை நோய் எனக்கு வந்து இதய வலி, கிட்னி ப்ராப்ளம், பலவிதமான நோய்கள், என்ன நோய்க்குதோ அந்த நோயெல்லாம் அவஸ்தைப்படுறவங்க நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து வழிபடக்கூடிய உங்களுக்கு நிறைய சந்தோஷத்தையும் நன்மையையும் செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள். வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் திரும்ப வரும். நான் எல்லாத்தையும் இழந்து விட்டேன் என்று சொன்னாலும் நிச்சயமாக இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்கும். சுக்கிரன் மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சுக்கிர பகவானை வழிபடுவது, மகாலட்சுமி அன்னையை வழிபடுவது, அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, சென்னை ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுக்கிரஸ்தலம், கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் போன்ற திருத்தலங்களில் உள்ள கடவுளை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும். அல்லது உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்களில், நவகிரக கோயில் உள்ள திருக்கோயில் உள்ள நவகிரகத்தில் சுக்கிர பகவானை வழிபடுவது நல்லது வெள்ளிக்கிழமை அன்று. சென்னையில் கபாலீஸ்வரர் கோயில் அருகிலே இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரன் சுக்கிரன் கோயில் இருக்கு. கணவன் மனைவி வாழ்க்கையில நிம்மதி இல்லை, மகனுக்கு கல்யாணம் ஆகலை, மகளுக்கு கல்யாணம் ஆகலை, மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், கல்யாணம் ஆகலை அப்படின்னா நிச்சயமா அங்கே போய் ஒரு அபிஷேகம் ஏற்பாடு பண்ணுங்க. இல்லாத ஏழைகளுக்கு உணவு தானம் கொடுங்க. இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு பால், பசும் பால் வாங்கி கொடுங்க, தோஷ நிவர்த்தி ஆகும். இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடிஞ்சால் அந்த நிலையில் நீங்கள் இருந்தால் நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நோய் நொடி இல்லாமல் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம், மகள்களால் சந்தோஷம், பேரன் பேத்திகளால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இப்ப இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. உங்க ராசிக்கு அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சிம்ம ராசியில் அமர்ந்து உள்ளார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். சனி ஏழரை சனி ஒருபுறம் மெல்ல மெல்ல வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி பிரச்சனையை உருவாக்கும். ஜாகிரதையா இருங்க. எந்தெந்த வார்த்தைகளை பேசினால் தன் மனைவி சந்தோஷப்படுவாள், எந்தெந்த வார்த்தைகளை பேசினால் தன் கணவர் கோபப்பட மாட்டார், சந்தோஷப்படுவார் அப்படி என்ற சூட்சமத்தை தெரிந்து கொண்டு வார்த்தைகளால் உங்களை சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். வார்த்தைகள் தான் இன்னைக்கு வந்து நிறைய மாறும். பாருங்க, கமலஹாசன், அதாவது உலக மகான் நடிகர் அவர் பாருங்க, அவருடைய திரைப்பட விழாவில் அவருக்கு மீனராசி ஏழரை நடக்குது. ஏதோ அந்த ஃபங்க்ஷனில் பேசும்போது அதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. நாக்கு பெரளி அது மாதிரி பேசி ஒரு பெரிய சர்ச்சை, கர்நாடகாவில் பெரிய சர்ச்சை. ஏழரை சனி அப்படிதான் மாட்டை விடும். மாட்டை விட்டு என்னடா நம்ம ஒன்று பேசணும், அதுவாக ஒன்று நடக்குது, நம்ம அந்த எண்ணத்திலேயே பேசலையே, அவரும் அந்த எண்ணத்திலேயே பேசலையே.
அது என்ன வார்த்தைன்னா, அந்த தமிழிலிருந்து பிறந்துதான் கன்னடம் பேசினார் இல்லையா, பேசலையே, அது மாதிரி தான் பிரச்சனை வரும். இதே போல தான் அவரும் மீனராசி ஏழரை சனி, ஏழரை சனி, சனி பகவான் இப்படி போய் வாய் வழியாக, செயல் வழியாக, எண்ணங்கள் வழியாக உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். அது பிரச்சனைகள் வராமல் இருக்க மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஏழரை சனி நடக்கும் நேரத்தில் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது யோகம், தோஷங்கள் நீங்கும். அடுத்து குரு பகவானை வழிபட்டால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சனி தோஷங்கள் குறையும், கிரக தோஷங்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம், வாகன விபத்து ஏற்படாது. பதவி இப்ப இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு சுப பார்வையாக கலத்திரஸ்தானத்தின் மீது 9ஆம் பார்வையாக 11ஆம் பார்வையாக குரு பார்வை பதிவதால் நிறைய நன்மைகள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணம், நல்ல மனைவி, நல்ல கணவன் அமைவார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அரசியலில் இருந்தால் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய நல்ல நேரம் இது. மேசராசியை பொறுத்த மட்டில் குரு அற்புதமான காலகட்டத்தில் அமர்ந்து உள்ளார். சனி பகவான் மெல்ல கெடுதல் செய்வதை தடுக்க நான் சொன்ன பரிகாரங்கள், எந்த பூஜை செஞ்சாலும் பிள்ளையாருக்கு அருகம்புல் வைத்து அவருக்கு ஒரு வெள்ளை உருண்டை வச்சு, வெள்ளை உருண்டை, வெள்ளை உருண்டை ஏன் சார் சொல்றீங்க? பிள்ளையாருக்கு யானை முகத்தான், அவர் கரும்பு பிடிக்கும். கரும்பு இப்போ பொங்கல் சமயத்துல தான் கிடைக்கும் சிட்டிக்குள்ள. அதனால கிராமத்தில் கிடைச்சிரும், சிட்டிக்குள்ள இருக்கவங்களுக்கு கிடைக்காது. அந்த கரும்பால் ஆன உருண்டை வெல்லம் நீங்க, அதாவது யானைக்கு வெல்லம் உருண்டையும் கொடுப்பாங்க, நீங்க பார்த்துக்கலாம். அது தோஷம் நிவர்த்தி, அவர் சந்தோஷப்படுவார். சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வாதம் செய்யும் பொழுது கிரக தோஷங்கள் நீங்கும், நன்மைகள் உண்டாகும். மேசராசி நேர்மையானவர்கள், நல்லவர்கள், பாசத்திற்கு அடிமையானவர்கள், அடுத்தவர்களுக்கு முடிந்தவரை உதவி செய்யக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவர்கள். முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அந்த முருகப்பெருமானை வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். சனீஸ்வர பகவான் தான் லாபஸ்தானாதிபதி. சனீஸ்வர பகவானுக்கு மேசராசி நேயர்கள் குழந்தைகளாக இருந்தாலும், 80 வயது குழந்தையாக இருந்தாலும் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நோய் நொடி இல்லாமல், வாழ்க்கையில் எந்தவித தடங்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். மேசராசினியர்கள் நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்கள் அனைவருக்கும் எல்லா ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் யோகங்களும் கிடைக்க உலகில் உள்ள எல்லா தெய்வங்களும், சிவபெருமான், பரமாத்மா, அன்னை பார்வதி, மகாலட்சுமி, விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், அல்லாஹ், இயேசு, அனைத்து கடவுள்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க.